கண்களின் பாச விகாரங்களையும் சரீர பாச விகாரங்களையும் சீவிய பாச விகாரங்களையும் விரத்தத்துவத்தோடு வென்ற மோட்சவாசிகளான சகல அர்ச்சியசிஷ்டவர்களே, நீங்கள் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவர்களாய் இருப்பதனாலே நான் இன்று என் கடமைகளை செய்கையில் ஐம்புலன்களின் தந்திரங்களாலும் பசாசின் சோதனைகளாலும் வரும் பொல்லாப்புகளினின்று விலகி நான் வழக்கமாய் விழும் பாவங்களில் விழாமல் அனல் கொண்ட தேவ நேசம் கொண்டு நேரிடும் வருத்தங்களை தைரியத்தோடும் விசுவாசத்தோடும் செய்து நித்திய காலத்திற்கு பெறவேண்டிய பேறுகளை பெற எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளுங்கள். என் காவலான சம்மனசனானவரே, என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி எண்ணிரன்ற உபகாரங்களை செய்து வரும் சர்வேஸ்வரனுக்கு என் துர்ப்பழக்கத்தாலும் பாச விரைவாலும் நான் மோசம் செய்யாமல் ஒருத்தல் உபவாசம் ஜெபதவம் நற்கிரியை தயை பொறை இவை முதலிய புண்ணியங்களால் நான் அவருக்கு பிரியப்பட எனக்காக அவரை வேண்டிக் கொள்ளும்.
ஆமீன்.